ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேமிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம கணவர் ஒத்துழைக்கலைன்னா கண்டிப்பாக வந்து அது பாதியாக தான், அதோட பெனிஃபிட் வந்து நமக்கு பாதி தான் கிடைக்குமே தவிர ஃபுல்லாக கிடைக்காது. கண்டிப்பாக இது இந்த பாயிண்ட் நீங்கள் ஒத்துக்குவீங்க. ஸோ அப்போ நான் வந்து என்ன மெத்தட்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். இப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து கொடுத்ததுக்கும் இப்போ எனக்கு வந்து நான் கேட்குறதுக்கு சேமிக்கிறேன்றதுனால கொடுக்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் எப்படி அவரை வந்து நான் இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண வச்சேன் அப்படின்னும் போது, சரி ஓகே இதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்சாலும் சரி, ஒரு லட்ச ரூபாய் சம்பாரிச்சாலும் சரி, நமக்கு கொடுக்கும்போது தான் வந்து நம்ம சேமிப்பையே ஸ்டார்ட் பண்ண முடியும்.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து
நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நான் சில வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, எங்கள் ஹஸ்பண்ட்லாம் அந்த மாதிரி தர மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸில் என்னோட வீடியோவில் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஏன் அந்த மாதிரி இருப்பாங்க, சரி ஓகே ஒரு சில பேர் எக்ஸப்ஷனல் இருப்பாங்க, பட் வந்து கரப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உண்மையான பழமொழி தான். நம்ம வந்து சொல்கிற விதத்தில் நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக அவங்க வந்து இருப்பாங்க. அது வந்து நம்ம சொல்கிற விதம்னு இருக்கு. நான் என்ன கையாண்டேனோ அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு வந்து சில இது ஒர்க் அவுட் ஆகலாம். சில பேர் வந்து நினைக்கலாம் என்ன நமக்கு தெரிஞ்சது தானே இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக வந்து இருக்கலாம். பட் வந்து நம்ம காலப்போக்கில் வந்து லைஃபோட ப்ரெஷரில் இந்த மாதிரி வந்து நடந்துக்க மறந்துருப்போம். நமக்கு சம்மந்தமே இல்லாமல் நம்ம இருக்கிற வெளியில் இருக்க டென்ஷன்லாம் நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்ட தான் காட்டுவோம். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கே தெரியாமல் நம்ம அப்படி நடந்துருந்துருப்போம். நானும் அந்த மாதிரி ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து சொல்லி அவங்கள புரிய வைக்கலாம், நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக எப்படி இருக்க வைக்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். ஸோ வளவலன்னு சொல்லாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை நான் எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்டாக சொல்லணும் சொல்கிறேன். அது சில பேருக்கு வேகமாக பேசுகிற மாதிரி இருக்கும், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம் செய்யும் சிக்கனத்தை அடிக்கடி எடுத்துரைப்பது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்ம சொல்லணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. இது எல்லாரும் பொதுவாக வந்து சொல்கிறது தான். நான் என்ன சொல்கிறேன்னா சிக்கனத்தை வந்து நம்ம அடிக்கடி சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் போனத வருஷத்தில் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சிலிண்டர் மாற்றினேன். இந்த வருஷம் பாருங்கள் ஒன்றரை மாதம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வரைக்கும் நான் சிலிண்டர் வந்து கொண்டு வரேன், இந்த மாதிரி மளிகை ஜாமான்ல வந்து நான் இவ்வளோ மிச்சம் பிடிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போனால் இங்கே கம்மியாக கிடச்சிச்சு, நான் இங்கே வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி நம்ம பண்ணுற சிக்கனத்தை வந்து நம்ம அடிக்கடி வந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்கள வந்து போகிற போக்கில் வந்து அவங்க காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும்போது பரவாயில்லையே இவங்க வந்து நம்ம மனைவி வந்து இவ்வளோதான் சிக்கனமாக இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு நம்பிக்கை வரும். அவங்களும் வந்து சரி ஓகே நம்மளும் பணத்தை கொடுத்து பார்ப்போம், நம்ம வந்து கொடு சேமிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவங்க கேட்கறதுக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஓவர் நைட்ல வந்துடாதுங்க. நீங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்க என்னெல்லாம் பண்றீங்க, நீங்க சாமர்த்தியமா நான் பண்றேன்றத வந்து அது சாமர்த்தியமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து நாளடைவில் ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் சேமிக்கும் முறையை அவர் முன் குழந்தைகளிடம் சொல்வது. நிறைய பேர் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸே சொல்றேன் என்னன்னா அவங்க செய்வாங்க, அவங்க செய்யற சேமிக்கிறாங்கன்றத வந்து யாருக்கும் தெரியாம செய்வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசன் இருக்கும். ஆனா நாளைக்கு ஏதாவது அவசரத்துக்கு நம்மள்ட்ட நம்ம சேமிக்கிறத கேட்டுருவாங்களோ ஆஹ் அந்த மாதிரி சில பேர் நினைக்கலாம். சில பேர் வந்து நமக்கு வேண்டியதை நம்மளே வாங்கிக்கிறதுக்கு உம் அந்த வீட்டுல சப்போர்ட்டிவா இல்லாம இருக்கிறதா இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு அவங்களே வந்து இந்த மாதிரி ஆஹ் தெரியாம சேமிக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நான் பண்ணது எப்படின்னா, நான் என்ன செய்யறேனோ நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன் உண்டியல் ஒண்ணு வாங்கி கொடுத்து நீங்க அதுல சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நீங்க குழந்தைங்க முன்னாடி வந்து சொல்லலாம். குழந்தைங்களுக்கும் சொல்லி தர மாதிரி இருக்கும். அட் the same time நீங்க பண்றதையும் வந்து அப்பப்ப வந்து உங்க வீட்டுல உங்க கணவர் முன்னாடி சொல்லிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து எப்பயுமே வந்து குழந்தைகிட்ட வந்து சொல்லிட்டே இருப்பேன். அது மாதிரி நானும் வந்து பாப்பாக்கு உண்டியெல்லாம் வாங்கி கொடுத்து பணம் கையில கொடுத்து இது ஏதாவது அப்ரிஷியேட் பண்ணி அந்த மாதிரி கொடுத்து போட சொல்லுவேன். இவங்களும் பார்த்துட்டே இருந்தாங்க. நான் நினைக்கவே இல்லை. லாஸ்ட் இயர்ல இருந்து என்ன பண்ணாராங்கன்னா இவங்களும் பாப்பா பர்த்டே அப்ப செலவு வருது, ஒரே தடியா வந்து அந்த டைம்ல எல்லாத்தையும் வாங்க முடியாதுன்றதுக்காக இப்ப ட்ரெஸ்ஸு ஒவ்வொரு சின்ன சின்ன செலவுக்கெல்லாம் அவ கையிலேயே ஒவ்வொரு மாசமும் சம்பளம் வந்ததோடனே அவ கையில ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவளை வந்து அந்த உண்டியல்ல போட வைக்கிறாங்க அவங்க சார்பில். ஸோ இதை வந்து எனக்கு பார்க்கும்போது என் மூலியமா தான் அவங்க அதை செய்யறாங்கன்றது வந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பாருங்க இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எதற்காக சேமிக்கிறோம் என்று அடிக்கடி சொல்வது. அதாவது என்னன்னா இப்போ வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் சில பேர் வந்து நம்ம இரு சேமிக்கிறோம்னு வீட்டில் தெரிஞ்சா அந்த பணத்தை ஏதாவது தேவைக்கு தேவைக்கு தான் வாங்க போறாங்க. ஆனா வந்து கோல் வச்சிருப்போம், அவங்க வந்து சின்ன ஒரு செலவுக்கு கூட அதை கேட்டுருவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் மறப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா அந்த மாதிரி ஒரு பயம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நான் எப்பயுமே வந்து எதுக்காக சேமிக்கிறேன்னு நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் அதை வந்து வைப்பேன். அப்பதான் அந்த பணத்தை வந்து கேட்கறதுக்கு அவங்க ஒரு தயக்கம் காட்டுவாங்க. இல்லைன்னா அவங்க தான் வச்சிருக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசுல வந்துடக்கூடாது. அப்படி வந்தாதான் சின்ன சின்ன செலவுக்கு கூட நான் அந்த காசை வந்து அவங்க எதிர்பார்த்து இருப்பாங்க. ஸோ அதனால நான் எப்பயுமே வந்து
நான் சேமிக்கும் போது சொல்லிக்கிட்டே இருப்பேன், இது இந்த பொருள் வாங்குறதுக்காக தான் நான் சேமிக்கிறேன், இந்த பொருள் எனக்கு வாங்கியே ஆகணும், எனக்கு ரொம்ப வருஷமா ஆசை, அந்த மாதிரி அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அது ரொம்ப எஃபெக்டிவான ஒரு முறை. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட்டு, நமக்கு செய்ய வேண்டியதை வந்து அன்பா கேட்கறது. இப்போ நான் வந்து நானே ஆக ஆக குழந்தைங்க அதுக்கப்புறம் செலவுகள் ஜாஸ்தி ஆகும்போது நம்ம கேட்டாலும் அவங்க வாங்கி தரணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ல அவங்க மறந்துடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் அது நம்ம வாங்கி தரலையேன்ற கோவத்துல வந்து நம்ம ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கோவத்தை வெளிப்படுத்துவோம். அது வந்து இருக்கவே கூடாது. நம்ம அந்த பொருள் நமக்கு வேணும்னா நம்ம வந்து அதை எந்த எப் எப்படின்னாலும் அன்பா தான் கேட்கணும். அவங்க மறந்துட்டாலும் அடிக்கடி ஞாபகப்படுத்தலாமே தவிர ஒரு விஷயத்த வந்து நம்ம எந்த ஒரு விதத்துலயும் வந்து ஒரு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்டோம்னா அது வந்து ஒரு தடவை வாங்கி தருவாங்க. ஆனா அந்த அந்த முறை வந்து எல்லா டைமும் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதனால நமக்கு வேண்டியதை நம்ம அன்பா சொல்லி கேட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து பிளஸ் தான் அந்த விஷயத்துல நம்மளுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் குறையை அவரிடம் அடிக்கடி சொல்லாமல் இருப்பது. இப்ப வந்து சில பேர் வந்து எல்லாருக்கும் குறை நிறை இருக்கும் தான் செய்யும். இப்ப வந்து என்னன்னா இப்ப நீங்க வந்து டேலண்டா இருக்கலாம், ஆஹ் பணம் செலவு சே செலவு பண்ணாம சிக்கனமா சேமிக்கிறதுல டேலண்டா இருக்கலாம். பட் அவங்க வந்து ஒரு சில வீட்டுல வந்து அவங்க அந்த அளவுக்கு இல்லை. சில பேர் வந்து இரக்க குணம் ஜாஸ்தியா இருந்தா வெளி இடத்துல வந்து யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அது உண்மையா பொய்யான்லாம் நம்பாம அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வர குணம் வந்து நிறைய ஆண்களுக்கு உண்டு. ஸோ அப்போ அது வந்து நம்மளுக்கு கோவம் தான் வர செய்யும், நம்ம வந்து என்ன இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம அதை வந்து திட்டி திட்டி அதை வந்து ஒரு குறை மாதிரி ஆக்கி அதை அப்படி சொல்லாம, பரவாயில்ல நீங்க இவ்வளோ வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கு, பட் வந்து ஏமாத்துறவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க, கவனமா இருந்துக்கோங்க, அந்த மாதிரி நீங்க சொல்லலாம். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். எந்த ஒரு இதுவா இருந்தாலும் சொல்றேன், ஒரு பேட் ஹேபிட்ஸா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம அந்த வந்து அந்த குறைய வந்து திருப்பி திருப்பி சொல்லாம வேற மாதிரி அதை நீங்க பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணா அது உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு தான் பயனளிக்கும். ஸோ அந்த முறையை நீங்க க கையாண்டு பாருங்க, டெஃபினட்டா அதுல ஒரு சேஞ்ச் தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா அவர் செய்யும் சின்ன சின்ன விஷயத்தை பாராட்டுறது. இதுதான் நான் ரொம்ப பண்ணாம இருந்தேன். இப்ப நான் வந்து அதை பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு சேஞ்ச் நல்லா தெரியுது. சின்ன சின்ன ஹெல்ப் வந்து அவங்க பண்ணுவாங்க இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு குழந்தை கிளப்புறதா இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கே ஒரு உடம்பு சரியில்லை, நம்மளுக்கு ஒரு கிச்சன்ல ஹெல்ப், ஏதோ ஒரு வீட்டு வேலையில ஹெல்ப், அந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து அந்த டைம் இல்லைனாலும் அதை நம்ம அப்படி அவங்கள வந்து அதை பாராட்டணும். அவங்க வந்து ஆண்கள் வந்து பொது பொதுவாகவே வந்து பாராட்டுக்கு ஏங்குறவங்க தான். அது வெளியில தெரியலனாலும் அதுதான் உண்மை. அதனால அவங்க அவங்க வந்து செய்யற சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்க பாராட்டுனீங்கன்னா, இப்போ ஒரு வெளியில வேலை செய்யறாங்க, ஒரு ஆஃபீஸ் போறாங்க, அங்க கிடைக்காத பாராட்ட கூட அவங்க வந்து வீட்டுல இந்த மாதிரி கிடைக்கும் போது அவங்களுக்கு அது ஒரு புத் ஒரு புதிய உத்வேகமா இருக்கும். நீங்க உண்மையிலே வந்து இந்த வீடியோ வேணா உங்க கணவர்கிட்டையும் காட்டி கேட்டு பாருங்க, அது கண்டிப்பா வந்து இதா இருக்கும். அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் என்னோட குழந்தைகிட்ட தான் அந்த அதான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து அவங்க கிட்டே ஆரம்பிக்கும் போது ரொம்ப நல்ல சேஞ்ச் தெரியுது. என் குழந்தைய கூட நான் அப்படி அப்ரிஷியேட் பண்ணி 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 தான் அவளை வந்து குட்டி குட்டி வேலையெல்லாம் அவளே செய்ய வைக்கிறேன். அவ வந்து அதை இஷ்டமா செய்யறா. இப்போ வந்து வேண்டா வெறுப்பா செய்யறதை விட்டுட்டு இஷ்டமா செய்யற அந்த மாதிரி நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வாங்கிய பொருட்களை வந்து பெருமை பாராட்டுவது, எஸ்பெஷலா அவரோட உறவினரிடம்னு எழுதியிருக்கேன். இப்ப வந்து உங்க கணவர் உங்களுக்கு ரொம்ப நாளா நீங்க கேட்டு ஒரு விஷயம் வாங்கி தராங்க, இல்ல கேட்காமலே ஒரு விஷயம் வாங்கி தராங்க அப்படின்னா அதோட வந்து அதோட வேல்யூ உங்களுக்கு கண்டிப்பா புரியும். உங்களுக்கு ரொம்ப அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஆனா அதை வந்து வெளிக்காட்ட மாட்டீங்க. வேணா உங்க கணவர்கிட்ட சொல்லுவீங்க, ஸோ ரொம்ப thanks, இந்த மாதிரி ரொம்ப எனக்கு இது மாதிரி பிடிச்சது வாங்கி கொடுத்துருக்கீங்கன்னு அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுப்பீங்க. அந்த மாதிரி உங்க அன்பை வெளிப்படுத்துவீங்க. பட் அவரை அவரை சேர்ந்த அவங்க உறவினர்கள்ட்டெல்லாம் நீங்க வந்து அவரை பத்தி இவர் இது மாதிரி எனக்காக வந்து இது வாங்கி கொடுத்தாங்க, இது மாதிரி இது பண்ணாங்க, அது பண்ணாங்க, வாங்குறதுன்றது இல்ல, இது மாதிரி எனக்கு நான் நினைச்சதை எனக்கு இப்படி பண்ணி கொடுத்தாங்க, அந்த மாதிரி அவரை அவரோட உண உறவினர்கள் முன்னாடியோ அவங்க வீட்டு ஆளுங்க முன்னாடியோ நீங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருங்க. அது அவர் காது படுற மாதிரியும் சொல்லுங்க, இன்னுமே எஃபெக்டிவா இருக்கும். இது வந்து சூப்பரான ஒரு இது ட்ரிக்கு வந்து. அப்புறம் வந்து ட்ரிக்குன்னு சொல்லக்கூடாது, இது நம்ம லைஃபுக்கே நல்லா இருக்கும். இப்போ சேமிக்கின் சேமிக்கணும், எப்படி நம்ம சேமிப்புக்கு அவங்க வந்து ச சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதை தாண்டி நம்ம லைஃபுக்குமே இந்த வந்து இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க சிஸ்டர்ஸ். அப்புறம் வந்து அனாவசிய பொருட்களை வாங்குவதை தவிர் தவிர்ப்பது. ஆஹ் இப்ப நம்மளாம் வந்து நிறைய பேர் என்னன்னா நம்ம சிக்கனமா இருக்கோம்னு சொல்லுவோம். ஆனா சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாம தேவையில்லாம ஒரு வீட்டுல வந்துட்டு ஆஹ் நிறைய பொருட்களை வாங்கி சேர்க்கிற ஒரு ஹேபிட் இருக்கும். அது வந்து நமக்கு தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது முக்கியமான பொருளாக தான் இருப்போம். ஒரு தேர்ட் பர்சனா நம்ம இருந்து பார்த்தா தான் எந்த பொருள் தேவை எந்த தேவையில்லைன்றது தெரியும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கணும். நம்ம வந்து குறைய வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க கேட்பாங்க. அதனால அது சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா அவருக்கு பிடித்த நபர்களை நன்முறையில் பேசுவது. இதுதான் ரொம்ப முக்கிய முக்கியமான பாயிண்ட்டு. என்னன்னா நம்ம வந்து நினைப்போம் கணவருக்கு பிடித்தவங்கன்னா நம்ம ஃபேமிலின்றதை தாண்டி இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூட திட்டுவாங்க. ஸோ இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். நான் என்ன சொல்றேன்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சகித்து கொள்ள முடியாத விஷயத்துக்கு பேசலாம், அது வந்து நான் வந்து ஒன்றும் சொல்லலை. எல்லாத்துக்கு அதுக்காக எல்லா விஷயத்தையும் நம்ம பாராட்டிட்டு இருக்க முடியாது. ஒரு சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்த நபர் அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஃபேமிலியில யாராவது இருக்கட்டும், யாரை வேணா இருக்கட்டும், அவங்களையும் வந்து நீங்க அவங்க முன்னாடி நல்ல முறையில நீங்க அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி அவங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸை வந்து நீங்க வந்து மைனஸை விட்டுட்டு ப்ளஸ்ஸை மட்டும் உங்க கணவர் முன்னாடி பரவாயில்ல அவங்க இப்படி இவ்வளவுதான் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடித்த நபர்களை நீங்க உயர்வா பேசுனீங்க அப்படின்னா ஆஹ் அவருக்கு இன்னுமே வந்து நம்ம மேல ஒரு நல்ல மதிப்பு ஏற்படும். நம்மளுடைய நம்மளை பத்தி அவங்க கொஞ்சம் உயர்வா நினைப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து இந்த மாதிரி பாராட்டி பேசும்போது நம்மள நம்மளுடைய ஒரு மதிப்பே உயரும். அதுதான் உண்மை. அடுத்து பாத்தீங்கன்னா கடைசியா முக்கியமான பாயிண்ட் அவருக்கான இடத்தை கொடுப்பது. அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம் அவருக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இப்போ வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். இப்போ ஒரு வீட்டில் இருக்கும்போதே கூட பிள்ளைங்கன்னு வந்ததுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு பிடிச்சது தான் டிவியில் ஓடும், பிள்ளைங்களுக்காக அதுதான் நம்ம எல்லாருமே சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். பட் அதையும் தாண்டி அவருக்குன்னு சில விஷயங்கள் பிடிச்சிருக்கலாம், சில விஷயங்கள் பண்ணணும்னு நினப்பாரு, வெளியில் போகணும், அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும், தனி அவருடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும் இல்லையா? அதில் நம்ம இன்டர்ஃபியர் பண்ணாமல் இருந்தாலே போதும். அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். எப்போ எப்போ நம்ம கேட்குறோம் இல்லையா, இப்போல்லாம் வந்து எனக்கான ஸ்பேஸ் வேணும், எனக்கான ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அவங்களுக்கான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க. ஓகே சிஸ்டர்ஸ், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் சொன்ன இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட சேமிப்புக்கு, உங்களுடைய எல்லா பர்ச்சேஸ்க்கும் அவர் கண்டிப்பாக துணை நிற்பார், உங்களுக்கும் வாங்கி கொடுப்பார். நீங்கள் நினச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து எல்லாம் வந்து தெரிஞ்சது தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் வந்து இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃபுமே மாறும். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த டைமில் போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இப்போ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.